பிடித்து விட்டார். இருந்தாலும் அந்த ஹெச் ராஜா எதுக்கு அதில் வர்றாரு? எடப்பாடியோட பக்கத்தில் நிற்கிறாரு. என்ன மாவட்ட செயலாளரா? மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் நிற்கிறாரு. ஒன்றிய செயலாளர்களை காணவில்லை. ஆனால் ஹெச் ராஜா நிற்கிறார். எடப்பாடி என்ன பரோல்ல வந்த கைதி ஐயா? கண்காணிப்பு கேமராவா இது? ஹெச் ராஜா என்பது ஒரு கண்காணிப்பு கேமராவா? உளவாளியா? பாரதிய ஜனதா கட்சி என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறது அதிமுகவை பற்றி? ஆனால் அந்த அதிமுகவினுடைய கட்டுக்கடங்காத மக்கள் வெள்ளத்தை பார்த்து அரண்டு போயிட்டாரியா அந்த ஹெச் ராஜா. மிரண்டு போய்விட்டார், அரண்டு போய்விட்டார். எக்கு தப்பா ஏதாவது பேசியிருந்தாரு எடப்பாடி, என்னை கண்காணிக்கிறதுக்கு இந்த மாதிரி இந்த ஆளை அனுப்பியிருக்காங்கன்னு எலும்பு கூட மிஞ்சி இருக்காது. அந்த அளவிற்கு திரண்டது மக்கள் கூட்டம் திரண்டிருந்தது. ரோட் ஷோ என்று சொல்லப்படுகின்ற ரெண்டு இடத்துல பேசினார். ரோட் ஷோன்னு இல்லை சொல்ல முடியாது. சிவகங்கை பேருந்து நிலையத்திலும் பேசி